அவர் அழகாக கரெக்டாக ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே இந்த மாதிரி இருக்க உதய் நீ வரணும். அதுக்கப்புறம் 3 மணிக்கே ஃபோன் பண்ணி கரெக்டாக 6 மணிக்கு வந்துடணும். அதாவது ஒரு டிசிப்ளின்னா என்ன, நம்மளால் ஃபங்க்ஷன் லேட் ஆகக்கூடாது. அதே மாதிரி நம்ம அழைப்பாளர்கள் சரியான நேரத்துக்கு வரணும். இதெல்லாம் வந்து நல்லா திட்டமிட்டு செயலாற்ற அண்ணனை பற்றி நம்ம என்ன சொல்ல, அவர் வந்து சிவா சொன்ன மாதிரி நம்மெல்லாம் சினிமாவுக்கு வராதுக்கு முன்னாடியே அவர் பேர் சினிமாக்களில் பார்த்துருக்கோம். மக்கள் தொடர்பாளர் சித்ரா ராமு, சித்ரா லக்ஷ்மண் அப்படின்னு. அவருடைய அருமை சகோதரர் சித்ரா ராமு அவர்களை பற்றி கூட நான் சொல்லுவேன். எப்பவுமே நான் 2 பேர்த்து ஒன்றா தான் பார்த்துருக்கேன். அவங்க 2 பேரும் ஒன்றா வருவாங்க. ஒரு ஒரு எந்த நிகழ்வாக இருந்தாலும், ஒரு ஃபேமிலி மீட்டாக இருந்தாலும் அங்கே பார்த்தா இவர் மட்டும் தனியாக இருக்க மாட்டார், அண்ணன் ராமண்ணனும் இருப்பாங்க. அது ஒரு அற்புதமான ஒரு உறவு முறையோ அந்த அப்படியே மெயின்டைன் பண்ணுற அந்த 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 அடையாளம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் சினிமாவில் ரொம்ப கம்மி, இப்போ இல்லைன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்து சிவா சொன்ன மாதிரி அவருடைய திரையுலக பயணம்ன்றது ஒரு நீண்ட நெடிய பயணம், சாதாரணமான பயணம் இல்லை. ஒரு பிகினிங்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தயாரிப்பாளராக உயர்ந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து அந்த தயாரிப்பாளராக இருந்த இதிலிருந்து அப்படியே தள்ளி வச்சுட்டு அவருடைய சகோதரர் மறைவுக்கு பின்னாடி தயாரிப்பெல்லாம் நிறுத்திட்டாங்க. அவர் தயாரித்த படங்களை பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமான படம். வாழ்க்கை, மண் வாசனை, அதாவது பாரதி ராஜாவே ரொம்ப நல்லா யூஸ் பண்ண ஒரு தயாரிப்பாளர் இவர். ஏன்னு அப்புறம் பாக்கியராஜான்னு சொல்ல வேண்டியதில்லை. அவர் முதல்லயே எங்களையெல்லாம் பேச சொல்லிட்டார், ஏதாச்சும் கிடைக்குமான்னு. ஸோ கண்டென்ட்டுக்காக அண்ணன் வெயிட் பண்ணார். அண்ணனுக்கு இல்லாத கண்டென்ட் நான் தான் சொன்னேன், என்ன நீங்கள் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது இருந்து அவருக்கு தெரியும். ஒரு அதாவது சித்ரா அண்ணன்னா ஒரு ஃபேமிலி இதுதான். இப்போ எங்கள் சிவா சொல்லும்போது ஒரு அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார். தயாரிப்பாளர் சங்கம் மட்டுமல்ல, இயக்குனர் சங்கத்தில் கூட அவர் ஒரு பொறுப்புக்கு வந்துட்டால் அந்த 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 பொறுப்பை வந்து அழகாக செய்வார். அவருக்கு ஒரு வேலையை கொடுத்துட்டா அதை தன்னுடைய சொந்த வேலை மாதிரி எடுத்துகிட்டு பண்ணுவார். அவர் இருக்கிற காலத்தில் தயாரிப்பாளர் சங்கத்தில் இந்த பத்திரிகை ஒன்று மிக பிரமாதமான பத்திரிகை நடந்தது. அவரோட சரி, அவர் வந்த உடனே அந்த பத்திரிகை நின்று போச்சு. அவ்வளவு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருந்த ஒரு புத்தகம். ஸோ அவர் எது செஞ்சாலும் ஒரு சிறப்பாக செய்வார். ஸோ அண்ணன் வந்து இந்த யூடியூப் சேனலை பற்றி அண்ணன் சொன்னார். சினிமாவில் எல்லாரும் வந்து வாழ்த்த வேண்டிய ஒரு யூடியூப் சேனலுன்னா அது அதுதான். எந்த விதமாகத்துலேயும் அடுத்தவங்களை புண்படுத்தாமல் சினிமாவில் முன்னும் பின்னும் அன்றும் இன்றும் நாளையும் நடக்கவிருக்கிற விஷயங்களை அழகாக மிக பிரமாதமாக மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான அற்புதமான உண்மையான சினிமா யூடியூப் சேனல்னா அது அண்ணனோட டூரிங் டாக்ஸ் தான்.
சிவா அவர்கள் பேசினார், ப்ரொடியூசர் சிவா. அவருக்கு எனக்கு எப்பவுமே சண்டை வரும். எங்கன்னா அந்த கதாசிரியர் சங்கத்தில் நான் தலைவராக இருக்கிறேன், அவர் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில். அது ரெண்டு பேரும் அதில் உட்காந்துட்டோம்னா அவர் நிற்கிறதுலையே அவர் நிற்பார், நான் நிற்கிறதுலையே நான் நிற்பேன். இன்னும் எங்கள் பிரச்சனை அப்படியே நிற்கிது, இன்னொரு முடிவுக்கே வரல. அடுத்தபடியாக என்னுடைய பிரியமான இயக்குனர், நான் ரஜினியை வச்சு படம் பண்ண முடியல ஸ்ட்ரைட்டாக, கொஞ்சம் தான் டைரக்ட் பண்ணேன். அவர் ரஜினி எல்லாத்தையும் வச்சு பண்ணிட்டார், விஜயகாந்த் எல்லாத்தையும் வச்சு, உதயகுமார் அவர்கள், அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். வழக்கமாக இந்த மாதிரி தொகுத்து வழங்குறதுக்கு வந்து தமிழ் நல்லா பேசுகிறாங்களான்னு தான் பார்ப்போம். இங்கே தமிழும் நல்லா பேசுகிறாங்க, இங்கிலீஷும் நல்லா பேசுனாங்க. அவங்க பேர் எனக்கு தெரியல. அப்படியா? அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே இந்த லேர்னிங்க்கு கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு வயசு கிடையாது, காலம் நேரம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எப்பவும் எதுவும் கற்றுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். இன்றைக்கி இங்கே வந்து உட்காந்தப்போ ஒரு புது விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்னென்னா, நான் எப்பவுமே டூரிங் டாக்ஸியில் படம் பார்த்தீங்களா, டூரிங் டாக்ஸில்னு சின்ன வயசுலேருந்து டூரிங் டாக்ஸின்னா அந்த ஓலை கொட்டாய்ங்கிறதுனால டூரிங் டூரிங்னே கேள்விப்பட்டு இங்கே திடீர்னு ஸ்பெல்லிங் பார்த்தேன், இல்லைடா டூரிங்னு இருக்கேன், நான் தான் டூரிங் டாக்ஸின்னு இப்போ பாரு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இத்தனை நாளாக நம்ம அந்த வில்லேஜ்லேருந்து சொல்லி பழகிட்டே இருந்தது வந்து இன்றைக்கி தான் ஸ்பெல்லிங்கே ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி, பரவாயில்ல இன்றைக்கி வந்ததில் இத்தனை நாளாக என்ன தப்பு பண்ணிட்டு இருந்தோமோ அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அது மைண்டில் ஏற்றிக்கிட்டேன். சித்ரா அவர்கள், நான் ஃபஸ்ட்டு 16 வயதிலே பண்ணும்போது அம்மன் கிரியேஷனில் அங்கே படம் பண்ணும்போது பக்கத்துலேயே கேஆர்ஜி ஆஃபீஸு. அப்போ தான் சித்ரா அவர்களையும் சித்ரா ராம் அவர்களையும் அங்கே சந்தித்தது. அப்போ இருந்து அவங்க வந்து எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப க்ளோஸாக இருந்துட்டு இருந்தாங்க. நல்லா பத்திரிகையாளருங்கிற முறையில் நல்லா எனக்கு ஆரம்ப காலத்துலேருந்து நல்லா பழக்கம். அந்த பழக்கம் எப்போவுமே தொடர்ந்து இப்போ கூட இங்கே வரும்போது கூட இன்றைக்கி சித்ரா அவர்கள்னு சொன்னோன்னே ஃபங்க்ஷன் அப்படின்னு சொன்னார். சரிங்க வர்றேன் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் 5:30 மணிக்குன்னா என்ன ஃபங்க்ஷன்னு வீட்டில் கேட்கும்போது ஏதோ அவார்டு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குமா அப்படின்னு. உங்களுக்கு அண்ணன் இல்லை, நான் ஒன்றும் இப்போ பண்ணலையே, ஏதாவது கொடுக்க வேண்டியிருக்குமா என்னமோ நினச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாபு கிட்ட வேறு கேட்டேன். என்ன பாபு எனக்கு தெரியலையா, அதான் அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷன் தான் சார் அப்படின்ட்டார் அவரும். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் சித்ரா அவர்கிட்ட கேட்டு என்னங்கன்னா, அதுக்கப்புறம் தான் அந்த பேப்பரை கொடுத்தாரு. இல்லைங்க இந்த ஃப்ரேம் அண்ட் ஃபேம் அப்படின்னு சொல்லிட்டு அவார்டு கொடுக்கறது வந்து அந்த இது அறிவிக்க போகிறோம். அது எல்லாத்துக்கும் சொல்கிறோம்.
எங்கள் பையனூர் நமக்கு குடியிருப்புக்கு இடம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த இடத்துல ரோடு போடணுன்னு வந்து கலெக்டருக்கும் சிஎம்க்கும் மனு கொடுத்துருந்தோம். அது என்னைக்கு தான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாம் வந்திருந்தா அதனால் போய் மத்தியானம் ஒரு 3 மணிக்கு அதை ஸ்டார்ட் பண்ணுறதா ப்ரோக்ராம். அதனால் நாங்கள் போக வேண்டியதாகிடுச்சு. 3:30 கிளம்புனோம். இப்போ தான் இங்கே வந்து சேர்ந்தோம். ஃபுல் டிராஃபிக் வேறு, கரெக்டான டிராஃபிக்கில் வந்து ஜாயின் ஆகிட்டோம். அதனால் வந்து சின்ன தாமதமாகிடுச்சு. என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். சித்ரா சாருக்கு, பாக்யராஜ் சாருக்கு, உதயகுமார், அம்மா கிரேஷ், சிவா சாருக்கு அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பற்றி ஏற்கனவே வந்து போன மாதம் சொல்லியிருந்தார் சார், வந்து சித்ரா சார் இது போல் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் பண்ணணும் செல்வமணி அப்படின்னு. உண்மையாகவே இப்போ வந்து அவார்ட் ஃபங்க்ஷனுங்கிறது வந்து குறைஞ்சி போச்சு, இல்லை இல்லாமலே போச்சுன்னு கூட வைக்கலாம். முன்னாடி நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கோம். இப்போ அதை எடுத்து நடத்துறதில்ல. கொஞ்சம் சேட்டலைட் சேனல்ஸோட இது வீழ்ச்சி வந்த பிறகு, ஓடிடி வந்த பிறகு வந்து இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே குறைஞ்சிடுச்சு. அவார்ட் ஃபங்க்ஷனுங்கிறது ரெண்டு வகையில் வந்து கலைஞர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயமா இருந்தது. அதாவது நம்ம அவார்டு வாங்கலைனா கூட நம்ம நண்பர்களோ நமக்கு தெரிஞ்சவங்களோ அந்த அவார்டு வாங்கும்போது ஒரு எல்லா ஃபேமிலியும், அதாவது திரை குடும்பங்கள் இருக்கிற எல்லாரும் ஒன்றா உட்காந்து அதை பேசி ஒரு தீபாவளி மாதிரி ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். இன்னொன்று நம்மளே அவார்டு வாங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அந்த அவார்டில் கண்டெஸ்ட் பண்ணி வாங்குற வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆங்ஸைட்டி, நமக்கு வருமா இல்லை யாருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆங்ஸைட்டி இருக்கும். அப்போ வந்து ஏறக்குறைய ஒரு 1 மந்த்து அதுக்கான சந்திப்பு, அதை பார்க்குற மற்றவங்களை பார்க்குறது, காம்படிஷன், யாருக்கு வரும்னு ஒரு சின்ன காசிப்பு வந்து முடிஞ்ச பிறகு இல்லை இல்லை அவங்க வந்து கொஞ்சம் ஒன் சைடாக பண்ணிட்டாங்க, இது மாதிரி சின்ன சின்ன அதை பற்றி பேசுறது, இது போல் வந்து ஏறக்குறைய ஒரு 2 மாதம், ஒரு வருஷத்தில் ஒரு 2 மாதம் இது பற்றியாவே ஒரு விஷயமா இருக்கும். ஒரு எல்லோரும் வந்து நல்லதோ கெட்டதோ ஒன்று சேர்ந்து பேசுகிறதுக்கு ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருந்தது.